Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நான் பார்க்க போகிறது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு ஊர்லேருந்து வெறும் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு தார் ரோடு பேஸில் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி கம்பல்சரி, நம்மளுக்கு 200 250 அடி வரைக்கும் நம்மளுக்கு கம்பல்சரி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு சுத்தமான விவசாய பூமி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விவசாய பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ள என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர பையர்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன அந்த 1 ஏக்கர் 15 சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய செம்மண் ப்ளஸ் கரிசல் மண் கலந்த ஒரு பூமிங்க. நம்ம பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸில் நம்மளுக்கு இருக்கும். தார் ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 200 250 அடிக்கு இருக்குது. இந்த இடம் கரெக்டாக எக்ஸாக்டாக லொக்கேஷன் எங்கே அமைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து சின்னாளபட்டி மதுரைன்னு வச்சுக்கோங்க. மதுரை போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1/4 கிலோமீட்டர் டு ஒரு அரை கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு வந்து ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இப்போ என்ன விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, கீரை விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த வந்து கொஞ்சம் ஒரு 3 வகையாக பிரித்து கொஞ்சம் பார்த்தா கீரை வகை பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக கீரை தான். அந்த கடைசியில் போட்டு பகுதி அறுத்துருக்காங்க. இன்னும் பகுதி இருக்குது. இந்த போட்டு போட்டு நடவு பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக அப்படி பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு வெங்காயம் நடுறதுக்காண்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 3 வகையான விவசாயம் கரண்டில் பார்த்துக்கிருக்காங்க. என்ன விவசாயம் பார்த்திங்கன்னா, வெங்காயம் ப்ளஸ் கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்க பார்த்தீங்கன்னா, இந்த கீரை செடிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தெல்லாம் ஃபுல்லாகவே புதினா போட்டிருந்தாங்க. ஏகத்துக்கு புதினா போட்டு அறுவடை பண்ணியிருந்தாங்க. இது நான் 1 மந்த்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன். பட் வீடியோ எடுக்க கிடையாது நான் அப்போல்லாம். அது தெரியுதான் புதினா இருக்குங்களா. உள்ளே போய் பறிச்சுட்டு வரப்பில் மட்டும் அந்த செதறி கிடக்கும்ல, அது மட்டும் இப்போதைக்கு இருக்குது. பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு தக்காளியுமே வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், ஒரு போல் எம்எம் பறிச்சிருக்குன்றது. மண் வந்து நல்லா மகசூல் தரக்கூடிய மண்ணுங்க. சத்துன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் நல்லாவே சத்து இருக்குது. தக்காளி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு உங்களுக்கு தக்காளியுமே ஈல்டு வந்திருக்குன்றது. மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டிருக்காங்க. அப்படியும் ஃபுல்லாக வெங்காயம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வரைக்கும் வெங்காயம் போட்டிருக்காங்க. இது போக வரப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக வாழை போட்டிருந்தாங்க. வாழை ஒரு 10 தென்னை மரம் வந்துடும். இந்த தென்னை மரம் ஃபுல்லாக இந்த இடத்தோட சேர்ந்ததுங்க.
வெங்காயம் நல்லா மகசூல் தந்திருக்கக்கூடிய வெங்காயம் இதுதான் பாருங்க, பார்த்து தெரியும் இந்த அளவுக்கு மகசூல் கொடுத்துருக்குன்றது. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் சுற்றிலும் பார்த்திங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திராட்சை, வெங்காயம், கீரை விவசாயம், வாழை, அப்புறம் எலுமிச்சம், கொய்யா, இந்த மாதிரி தான் இந்த ஏரியா ஃபுல்லாக விவசாயம் பண்ணுவாங்க. சின்னாளபட்டி சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, சின்னாளபட்டி ஏரியா பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே திராட்சை பந்தலுக்கு நல்ல ஃபேமஸான ஏரியா, நல்ல பேர் போன ஏரியா சின்னாளபட்டியை பொறுத்த வரைக்கும். அதே போல் வெங்காயம் பார்த்திங்கன்னா கிலோ 100 ரூபா, 110 ரூபா வரைக்கும் இன்றைக்கி கரண்ட்டில் இன்றைக்கி நான் வீடியோ போடுற டேட்லேயே இன்றைக்கி 100 ரூபா, 110 ரூபா ஒரு கால் கிலோ வெங்காயம் வாங்கினோம்னாவே குறைஞ்சது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கால் கிலோ வெங்காயம் இன்றைக்கி 20 ரூபா, 25 ரூபா வரைக்குமே இன்றைக்கி மார்க்கெட்லேயே போகுது. அதனால தான் ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாக இங்கேன்னு இல்லை, இந்த சின்னாளபட்டி சரௌண்டிங் இல்லை, மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயுமே இப்போ வெங்காயம் நிறையா மகசூல் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் இருக்கும் பாருங்க. இந்த இடத்தோட பின்பகுதியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மல்லித்தழை விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ அதில் தான் களை எடுத்து வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக மல்லித்தழை தான். இது கீழ் பகுதியில் பார்த்திங்கன்னா கீரை. இதோட பின்பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கீரை. அப்படியே வெங்காயம் திரும்பி நடவு பண்ணுறதுக்காண்டி இந்த புதினா போட்டிருந்தாங்க, காமிச்சு பார்த்தீங்களா, புதினா போட்டிருந்தாங்க. இப்போ திரும்பி பார்த்திங்கன்னா புதினா ஃபுல்லாக அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அதனால் வெங்காயம் நட போகிறாங்க. இந்த மாதிரி பகுதியில் வெங்காயம், இதை சுற்றி வெங்காயம் தான். அப்படி கீழே பார்த்திங்கன்னா மல்லித்தழை. மொத்தம் இது பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 6 சென்ட் பக்கமே இருக்குங்க. நம்மளுக்கு வந்து பிரித்து தான் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் மொத்தமாக வேணும்னா எடுத்துக்கோங்க, இந்த பிரித்து வேணும்னா வாங்கிக்கோங்க. 1 ஏக்கர் 15 சென்ட் மட்டும் இப்போதைக்கு கொடுக்குற ஒரு இது கொண்டாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம், 2 ஏக்கர் 6 சென்ட் மொத்தமாக கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பிரிச்சுமே கொடுக்குறாங்க. 1 ஏக்கர் 15 சென்ட். இந்த 1 ஏக்கர் 15 சென்ட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. முதல் வந்து மெட்டல் ரோடாக இருந்துச்சு, இப்போ தார் ரோடு போட்டாங்க. தார் ரோடு போட்டுமே அவங்க வந்து விலையெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணல, அதே விலைக்கு தான் கொடுக்குறாங்க. அது பிரிச்சும் கொடுக்குறாங்க. பிரித்து கொடுக்கும்போதே இவ்வளோ விலை கொடுக்குறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 15 சென்ட் இப்போ கொடுக்குறது. நம்ம ரோடு ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு தார் ரோடு பேசி ஒரு 200 250 வரைக்கும் தார் ரோடு ஃப்ரண்டேஜோடு கொடுப்பாங்க. அப்படி உருட்டாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக 40 லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. அதிகபட்சம் ஒரு 1 லட்சம் டு 2 லட்சம் இவ்வளோ தான் அதிகபட்சம் விலை குறைப்பாங்க, அது கீழே குறைக்க மாட்டாங்க. ஆல்ரெடி அங்கே இந்த இடத்துக்கு வந்து 2 சிட்டியும் போயிட்டோம். போயுமே பார்த்தீங்கன்னா கம்மியான விலையை கொடுக்கல.
மொத்தமாக ஒரு ஏக்கர் 15 சென்ட்டுக்கு சேர்த்து 40 லட்ச ரூபா. ஏன்னா அதிகபட்சம் 1 லட்சம் 2 லட்சம் அவ்வளோதான் குறைப்பா. அது கீழே வந்து குறைய வாய்ப்பு கிடையாது. இடம் பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு ஒரு எல் ஷேப்பில் கிடைக்கும். பாக்ஸ் ஷேப்னு வச்சுங்க. பாக்ஸ் ஷேப்பில் அந்த ஒரு பிட் கீரை போட்டுக்க பிட்டு மட்டும் கொஞ்சம் ரோடு ஃப்ரண்டேஜோடு கேட்டிருக்கோம். அதனால் அதையும் தரேன் இருக்காங்க. அது இதான் ஊர். வீடு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் ஊர். அப்படி இடத்துக்கு மேப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டுமே ஊர் தான். நல்லா ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. பைபாஸ்லேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தான். Main bypass, Dindigul to Madurai போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தான். சின்னாவடி சரவண்டிலாம் இந்த இடம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு இருக்குது, 2 போர் இருக்குங்க. ஒரு போர் பார்த்தீங்கன்னா தனி போரு. மற்றது ஒரு கிணறு ஒரு போரில் வந்து நம்மளுக்கு கூட்டு பங்கு கொடுத்துருவாங்க. கிணறுலேயும் போர்லேயும் பங்கு. ஒரு போர் தனியாக நம்ம செப்பரேட்டாக கொடுத்துருவாங்க. நீ நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து பாருங்கள், இடத்த பாருங்கள். இடத்த விசிட் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஓனரை உடனே இடத்துக்கு வர சொல்லி நம்ம உட்காந்து பேசிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து நிறைய பேர் வந்து அக்ரிலேண்ட் உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க. உங்கள் ரிலேட்டிவ் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இப்படி யாராவது ஒரு ஆள் உங்கள்கிட்ட வந்து அக்ரிலேண்ட் வந்து கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வீடியோவோட லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவோட ஃபைனலுக்கு வந்துட்டோம் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த போர் சொன்னேன் இல்லையா, போரு, இந்த போர் தண்ணி ஒதுக்கி இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு தொட்டி மாதிரி கட்டி பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து இடம் பார்த்து இடம் உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா நம்ம நேரடியாக ஓனர் வந்து லேண்டுக்கு வர சொல்லி பேசிக்கலாம். விலை நான் சொன்ன மாதிரி 1 ரூபா 2 ரூபா குறைக்கிற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப கொடுக்க மாட்டேன். ஏன்னா முதல்ல வந்து மொத்தமாக கொடுக்குறாங்க, இப்போ பிரித்து கொடுக்குறாங்க. பிரித்து கொடுத்தும் அதே வேலை தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் பண தேவை இருக்க ஒரு காரணத்தினால மட்டும்தான் விலை வந்து குறைச்சி கொடுக்குறாங்க. ஒரு இடம் பிடிச்சிக்கிச்சுன்னா நம்ம வந்து விலை குறைச்சி பேசலாம். நீங்கள் நேரில் வாங்க. ஒரு இன்னும் குறைய நேரில் வந்து பேசும்போது இன்னும் குறைய கூட வாய்ப்பு இருக்குது. குறைச்சி பேசிக்கலாம். ஓகே வாஸ், நன்றி, வணக்கம்.